வணக்கம் மக்களே. நேற்று காலையில் எதர்ச்சியாக வெளியே போயிருந்தேங்க. பக்கத்து வீட்டு மாமி மீன் அரிஞ்சிட்டு இருந்தாங்க கூடையில் போட்டு. என்ன மாமி உங்களுக்கு மட்டும் ஏது மீன், சிறுவலை மீன் இன்னும் வரலையே, சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு தானே வரும், உங்களுக்கு ஏது மீன், அதுவும் இப்படி பதைச்சிட்ருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டேன். வீட்டில் மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா, அதனால் குழம்புக்காக கொண்டை வலை விட்டோம், அந்த கொண்டை வலையில் கிடச்ச மீன் தான் இதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிறுவலையில் கிடைக்கிற மீனை விட இந்த கொண்டை வலையில் கிடைச்ச மீன் இன்னும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. சரி பதைக்க பதைக்க அரிஞ்சிட்ருக்காங்களே அப்படின்ற மாதிரி நானும் நின்று ஒரு கூடை ஃபுல்லாக மீன் இருக்கே அரிஞ்சிட்ருக்காங்களேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா அவங்க மீன் அரிஞ்சு அதில் இருக்க குடல் எல்லாமே எடுத்து வெளியே போட்டுட்டு தூக்கி கூடையில் போட்டுட்டாங்க. குடல் எல்லாம் எடுத்த பிறகும் அந்த மீன் வந்து துடிச்சிட்டு இருந்ததுங்க. எனக்கு பார்க்கவே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா பொதுவாக மீன் அரியிற வரைக்கும் உயிரோடு இருக்கும், அது யூஸ்வலாக நாங்கள் பார்த்தது உண்டு, பதைக்க பதைக்க மீன் அரிஞ்சது உண்டு. ஆனால் அரிஞ்சு அது வயிற்றுல இருக்க குடலெல்லாம் எடுத்த பிறகு கூட அந்த மீன் பதைச்சிட்டு இருந்ததை நான் அப்போ தாங்க பார்த்தேன். நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி பதைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆமாம்மா, கொண்டை வலை மீன் இப்போ தானே வலிச்சிட்டு வந்தாங்க, அது நிறைய நேரம் நாங்கள் அரியும் போது இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து அப்பா எறா வலை போகிறவருங்க, எங்களுக்கே இந்த மாதிரி மடவை மீன் வந்து அரிஞ்சதுக்கப்புறமும் உயிரோடு இருக்கிறது வந்து பார்க்குறதுன்றது ஒரு ரேரான விஷயந்தான்.